Deepi Speaks நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் இப்போ Jananayagan படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்துச்சு. அண்ட் தேதிகள் தள்ளி போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீதிமன்றத்துல என்ன தீர்ப்பு வரும் அப்படிங்கறத எதிர்பார்த்தோம் இல்லையா? அண்ட் பாசிட்டிவா எல்லாரும் நினைச்ச மாதிரி ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு தீர்ப்பு. இது மட்டும் இல்லாம அந்த சிபிஎஃப்சி அப்படிங்கிற போர்டு கிழி கிழி கிழிச்சிருக்காங்க நீதிபதி. என்னெல்லாம் சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையுமே ஒரு அப்படியே ஒரு அலைன் பண்ணி பார்ப்போம். அண்ட் இந்த Jananayagan படம் ஒன்னே ஒண்ணுதாங்க சொல்லணும். இந்த படம் நார்மலா எப்படியெல்லாம் ப்ரொமோஷன் கோடிக்கணக்கில் கொட்டி கொடுத்து ப்ரொமோஷன்ஸ் பண்ணுவாங்க. ஆனா இந்த படத்துக்கு பணமே இல்லாம நம்ம அதிக அளவுல செலவே பண்ணாம ப்ரொமோஷன் அப்படின்னா உச்சத்தை தொடுதுன்னு தான் சொல்லணும். ஸோ இதன் காரணமா தளபதி ரசிகர்களாக இருந்தாலும் தவெக தொண்டர்களானாலும் விஜய் எனக்கு பிடிக்கும்பா, அவர் படத்தை நான் பார்ப்பேன்பா அப்படின்னு நினைக்கிறவங்களாகட்டும், எல்லாருமே போவேணாம் அப்படின்னு நினைச்சவங்களுக்கும் என்னடா இவ்வளோ ஹைப்பு கொடுக்குறானுங்க இந்த படத்துக்கு, இவ்வளோ பண்றானுங்க, போவோமே போய் பார்ப்போமே அப்படின்னு பார்க்க வேணாம்னு நினைக்கிறவங்களுக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. சோ இது வந்து ஸ்டார்டிங் ஓகேவா? இப்போ இந்த 10:30 மணி எப்ப ஆகும்? இந்த Jananayagan படம் 9ஆம் தேதி ரிலீஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. பட் இந்த சர்டிபிகேட் அப்படிங்கிறது கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா? தணிகை சான்றிதழ் அப்படின்றது வரணுமா இல்லையா? என்னடா பண்ணுவாங்க, என்னடா நடக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது நீதிபதி வச்சு வெளுத்து விட்டுருக்காங்க. எப்படி வெளுத்து விட்டுருக்காங்க. அவங்க சொல்றாங்க சிபிஎஃப்சி ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறாங்க. ஒரு படத்தை இது வந்து இதுக்கு என்ன மாதிரி சர்டிபிகேட் கொடுக்கலாம்? சென்சார் போர்டு வந்து கொடுப்பாங்கல்ல, யூஏ அண்ட் அடல்ட்டோடது அவங்க மட்டும் தான் 18+ மட்டும் தான் பார்க்கணும், இந்த மாதிரி சர்டிபிகேட்ஸ் அப்படிங்கிறது கொடுப்பாங்க இல்லையா? ஸோ இதுதான் அங்க வந்து தயக்கம் பண்றாங்க. இவங்க கரெக்டா அங்க வந்து அப்பீல் பண்ணப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் 18ஆம் தேதி வந்து இவங்க கொடுத்துட்றாங்க இந்த படத்தை. நீங்க பாருங்க, இந்த டீம் பாருங்க, எங்களுக்கு வந்து இந்த சர்டிபிகேட் சென்சார் போர்டு கொடுங்க அந்த சர்டிபிகேட் அப்படின்னு சொல்லி இதை வந்து கொடுக்குறாங்க, காமிக்கிறாங்க. இந்த 18 அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 நபர்கள் கொண்ட குழுவா 5 நபர்கள் சேர்ந்து இதை பாக்குறாங்க. 4 பேருக்கு இந்த படம் ஓகே, ஓகேவா, இது எல்லாருமே ஓகே, யூஏ இதை சர்டிபிகேட் கொடுத்துடலாம் அப்படிங்கிறத பிளான் பண்றாங்க. இது இப்படிதான் பேஸ் நடக்குது, அப்படியே புரிஞ்சுக்கோங்க, இப்படிதான் நடக்குது. ஆனா அதுல இருந்து ஒரு பர்சன், ஒரே ஒரு பர்சன், 4 பேருக்கு ஓகே, ஒருத்தருக்கு மட்டும் இதுல வந்து மாற்றுக்கிறது என்னமோ ஒண்ணு தோணுது அவருக்கு, இல்ல இதுல வந்து என்னென்னமோ மைனாரிட்டி பிரச்சனை அப்படி இப்படி தோணுது, அதெல்லாம் சரியா வராது, இது வந்து மறுபரிசீலனை பண்ணலாம், யூஏ எல்லாம் தேவையில்ல அப்படின்னு சொல்லி எப்ப சொல்றாங்க? ஜனவரி, அதாவது 18ஆம் தேதி டிசம்பர் கொடுத்துருக்காங்க. அவங்க குறைஞ்சபட்சம் எப்பவோ கொடுத்துருக்க வேண்டியது. பட் இவங்க ஜனவரி 5ஆம் தேதி திரும்பவும் வந்து மறு தணிக்கைக்கு போடணும், அதுதான் கரெக்டா இருக்கும், அவங்க செக் பண்ணி சொல்லட்டும் அப்படிங்கிறாங்க. ஏங்க இத்தனை நாள் நாங்க பண்ணீங்க கேட்பாங்களா மாட்டாங்கங்க எல்லாரும்? ஜனவரி 5னா ரிலீஸ் 9ஆம் தேதி. மலேசியால பெரிய அளவுல ஆடியோ லான்ச் அப்படிங்கிறத பண்றாங்க, எவ்வளவு ப்ரொமோஷன்ஸ் கொடுக்குறாங்க, லட்சமா கோடியா கொட்டிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இப்படி பண்ணா எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு ரசிகர்கள்லாம் கொதிக்கிறாங்க. சரி ஓகே, இது என்னதான் இது அப்படின்னு சொல்லி பார்த்தா நீதிபதி இதைதான் கேக்குறாங்களே. அவங்க சொல்றாங்க, எல்லாருக்குமே ஓகே அப்படிங்கும்போது ஒரே ஒரு நபரா இருக்கக்கூடிய அந்த சேர்மேன் அப்படிங்கிறவர் எடுக்கிறது தான் முடிவுன்னு சொல்லி ஒரு ஆதிக்கத்துல ஆடிட்டு இருக்கீங்கல்ல, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாது, அதெல்லாம் நீங்க இங்க வந்து காமிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஒரு முத்திரனா மச்சுன்னு கொடுத்து விட்டுருக்காங்க. தொடர்ச்சியா இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் அப்படிங்கிறது ஊக்குவிக்க கூடாது. இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து ஓகே அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் யாருடைய ப்ரெஷர்னால ஒரு நபர் மட்டும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிக்கணும், இதுக்கு பின்னாடி என்னவோ இருக்கு அப்படிங்கிறது தானே நீதிபதிக்கும் கண்டிப்பா வரும்ல. சோ நீங்க கொடுக்கலாம், ஓகே பிரச்சனை இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒரு நபர் எதுக்காக தாமதிக்கணும்? இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா இப்படி ஒரு சொல்யூஷன் அப்படின்னு ஊக்குவிக்க கூடாது, இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இவ்வளவு தூரம் நீங்க கொண்டு வரக்கூடாது அப்படிங்கறது ரொம்ப தெளிவா என்ன பண்றாங்க நீதிபதி சொல்லிடுறாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உடனே சர்டிபிகேட் அப்படிங்கிறது விரைவில் நீங்க உடனுக்குடன் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ சேர்பர்சனுக்கு இதை விட ஒரு மொக்க தேவையே கிடையாது. அண்ட் அரசியலாத இதெல்லாம் இதுல உள்ள எதுவுமே எடுத்துட்டு வர வேண்டாம், இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும், சர்டிபிகேட்டை நீங்க கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. ஆனா அங்கங்க ட்விஸ்ட் நம்ம எதிர்பார்த்தோம், இல்ல இங்க வந்து சர்டிபிகேட் எல்லாம் இவங்க கொடுங்கன்னு இவங்க ஓகே அப்படின்னு சொல்லி பாசிட்டிவா இந்த மேட்டர் எடுத்துட்டு போனாலும் விட மாட்டாங்களே, ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்களே, இவங்க என்ன பிளான் இப்போதைக்கு என்ன பிளான், இது அப்பீல் மேல அப்பீலா போட்டு இந்த பொங்கல் லீவ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு 10 நாள் லீவ் விட்டுறணும், Jananayagan படமும் ரிலீஸ் ஆகக்கூடாது, பொறுமையா ஆகட்டும் அப்படின்னு. அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு எனக்கு உண்மையாவே புரியல. இப்ப எனக்கெல்லாம் வந்து விஜய் படம் ரொம்ப பிடிக்கும், நான்லாம் போய் பார்ப்பேன். ஆனா இது ஃப்ரீக்வெண்டா வந்து படத்துக்கு போவேனா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. நான் வந்து ஓடிடி எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் ரொம்ப பிடிக்குமா படத்தை எல்லாமே போய் பார்ப்பேனா இல்ல. ஆனா அவருடைய படம் எல்லாம் பிடிக்கும். பட் இந்த Jananayagan படம் அப்படிங்கிறத நான் வீட்டுல ரெக்வஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன், நம்ம கண்டிப்பா போறோம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்? ஏன்னா அதுல வந்து ஒரு வைப்ரேஷன்ஸ் இருக்கு. வாட், இவருடைய கடைசி படம், இதுக்கப்புறம் ஒரு ஸ்கிரீன்ல பார்க்க முடியாது, இதுக்கப்புறம் ஒரு படம் ரிலீஸ் ஆகாது, ஒரு டைம் அதை போய் நம்ம அங்க பார்த்துட்டு வந்துடலான்னு. எப்பயுமே படத்துக்கே போகாத நான்லாம் எப்ப போனேன் கடைசியா அப்படிங்கறதே எனக்கு ஞாபகம் இல்லை, ரொம்ப பிஃபோர் தான். சோ அப்படிப்பட்ட ஒரு பர்சனா இருக்கக்கூடிய என்ன மாதிரி எவ்வளவு பேர் இருப்பாங்க, எவ்வளவு பேருடைய மனசு போலாம் அந்த படத்துக்குன்னு இருக்கும். ஏன் பொங்கலுக்கு மட்டும் தான் போக முடியுமா, வீக்கெண்ட்ல போக முடியாதா? ஏங்க எவ்வளவோ நாள் இருக்குங்க. இது வந்து இப்படி இப்படி போஸ்ட்பான் பண்ணா முடிஞ்சிருமா? யாரும் படத்துக்கு போக மாட்டாங்களா? படம் தோல்வி வந்துருமா? என்ன யோசிச்சுட்டு இருக்காங்க, ஒன்னும் புரியல. சோ இப்ப அப்பீல் அப்படிங்கறத எதிர்பார்த்தோம்ல, நினைச்ச மாதிரியே அடுத்த அப்பீல் அப்படிங்கிறது 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வுல நாங்க போய் போடுறோம், உங்களதெல்லாம் எங்களால அக்செப்ட் பண்ண முடியாதா, நாங்க மேல்முறையீடு பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அகைன் வந்து அந்த நீதிபதி கிட்ட எல்லாம் அப்படி இப்படி பேசி அகைன் இவங்க போயிட்டு சம்பவத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த வேலை? இவ்வளோ கேவலமாவா நடந்துக்கணும், இவ்வளோ சீப்பாவா நடந்துக்கணும், என்னத்துக்கு இந்த வேலை கேட்பாங்க தானே எல்லாரும். இப்ப இன்னொரு புறம் பிஜேபி தான் அதுக்கு முழுக்க முழுக்க காரணம், பிஜேபி தான் வந்து சென்ட்ரல் இவங்க ஆள்றதுனால இவங்க தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி பயங்கரமான குடைச்சல் அப்படிங்கறத கொடுத்துட்டு இருக்காங்க பாஜகக்கு. உண்மையாவே பாஜக செஞ்சிருக்குமா அப்படின்னு கேட்டா ஒரு பக்கம் செஞ்சு அரசியல்ல இவங்க செய்யவே மாட்டாங்க, இவங்க அப்படியே கட்டி தங்கம், இவங்க பியூர் அப்படின்னு யாரையும் சொல்ல முடியாது, யாரையுமே சொல்ல முடியாது. ஆனா மேபி இதனால இவங்களுக்கு என்ன யூஸா இருக்கும், இப்படி செய்யறாங்க அப்படின்னா என்ன யூஸா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா ஒன்றும் பெருசா இல்லையே. கூட்டணிக்கு அவரை கூப்பிடணும் அப்படின்னாலும் அவங்க அப்பயே அவங்கள கூப்பிட்டு இருந்திருக்கலாம். ஆமா தானேங்க, கூட்டணிக்கு நீங்க வாங்கினா அந்த கரூர் இஷ்யூ நடந்ததுல சிபிஐ வேணும் அப்படின்னு அங்க கொடுக்கும்போது இங்க இருந்து தானே தீர்ப்பு வந்துச்சு. அங்கேயே எங்கேயாவது அவங்க நினைச்சிருந்தா மடக்கணும்னு நினைச்சிருந்தா அங்கேயே கெட்டியா புடிச்சிருந்துருக்கலாம். திரும்பவும் வந்து திமுகவுக்கும், ஏன்னா அந்த டைம்ல நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அதிமுக கூட கூட்டணி அப்படிங்கிறது தவேகா கன்ஃபார்மா இருக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடந்துச்சு. மக்கள் மனசும் அப்படிதான் இருந்தது, திமுகவை வீழ்த்தணும், இவர் எங்கேயாவது போய் கூட்டணி வச்சுக்கிட்டோம், எப்படியாவது வின் பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி கரூர்ல மக்களுடைய மனநிலை அப்படிதான் இருந்தது. கண்டிப்பா உண்மைதானே. அன்னைக்கு அவர் அந்த ஸ்டேஜ்ல ஈஸியா கூட ப்ரொமோட் பண்ணிருக்கலாம். முன்னாடி திமுகவுக்கும் தவேகாவுக்கும் தான் போட்டின்னு சொன்னவரு, நான் திமுகவை வீழ்த்தணும், நான் என்னவாச்சும் ஒண்ணு பண்ணணும், நான் அதனால அந்த கூட்டணியில அமையறேன், நான் போய் இணையறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா மக்கள் மாற்று கருத்து மாத்தி பேச போறது இல்ல. ஓகேப்பா அவன் ரொம்ப பாதிச்சுட்டான், என்னவோ ஒரு முடிவு எடுத்திருக்கான் விஜய், இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தாங்க நினைச்சிருந்திருப்பாங்க. பட் அந்த நேரத்தெல்லாம் விட்டுட்டு இந்த எலெக்ஷன் டைம்ல கெடுபடியா பிடிப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு என்னவோ பெருசா உடன்பாடு இல்லை, அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இல்லை. ஆனா வேற மாதிரி ஏதாவது ட்விஸ்ட் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுகவை வந்து திமுகவுக்கும் இவங்களுக்கும் அண்டர் கிரவுண்ட் டீலிங், நான் இதெல்லாம் படிக்கிறதெல்லாம் நான் சொல்றேன், கமெண்ட்ஸ்ல படிக்கிறதும் மற்றவர்கள் பேசுறதையும் வச்சு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தான் பராசக்தி படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணணும், இந்த படத்தை வேண்டாங்கிறாங்கன்றாங்க. பட் இதை யோசிச்சு பாருங்க, பராசக்தி படம் பெருசா போறதுனால பாஜகக்கு என்ன ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது? என்ன நடக்க போகுது? அப்படியெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இவங்க படம் ஓடுச்சுன்னா அவங்களுக்கு தாங்க நல்லது. இப்ப திராவிட அந்த ஃபுல் சித்தாந்தத்தை தான் வந்து அந்த படமே திணிக்குது அப்படிங்கும்போது இது இவங்களுக்கு இது நல்லதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா எலெக்ஷன் வர நேரத்துல அவங்களும் இவங்க ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க. மேபி இப்படி பார்க்கலாமா அப்படின்னு இன்னொரு மோடு என்னவா இருக்குன்னா, நம்ம விஜய்க்கு இப்படி அழுத்தம் கொடுக்கும்போது காங்கிரஸ் வந்து நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அளவுக்கு வந்து அப்பியரன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப காங்கிரஸ் இங்க வரும்போது திமுக திண்டாடுது, எங்க அங்க போயிருவாங்களோன்ற ஒரு பயம் வருது, கூட்டணிக்குள்ள பிரச்சனை வருது. ஏன்னா அதிமுக கூட கூட்டணி கட்சிகள் அப்படின்னு பார்த்தா பெருசா இன்னும் ரொம்ப வந்து கோர்வையில அமையல, புரியுதா உங்களுக்கு? சோ இப்படி கூட இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. என்ன கருமாந்திரமோ ஒன்னும் புரியல. ஆனா அந்த அரசியல் சார்ந்து எப்படி நடக்கும்ன்றது புரியல. திமுக பண்ணுதா அப்படின்னீங்கன்னா இது வந்து சென்ட்ரல் கிட்ட இருக்கு, இதுல இந்த மேட்டர்லாம் மாட்டிக்கிட்டு இது இவங்க என்ன அவ்வளவு பவர் வச்சு அங்க என்ன பண்ணுவாங்கன்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஒண்ணுமே புரியல ராசா, என்ன நடக்கும்ன்றதை பார்ப்போம். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த வீடியோ பத்தி அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கன்ஃபார்ம் Jananayagan வர ரிலீஸ் ஆகுற டைம் அப்படிங்கிறது தான் பொங்கல். நீங்க என்ன நினைக்கிறீங்க? Thank you so much for வாட்சிங் this video. Bye.